மாசம் மே மாசத்துல அதிமுகவோட நிலை என்ன அப்படின்னு நமக்கு தெரியும்.
அந்த அம்மாவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி ஏன் பயப்படுறாரா இல்ல பதுங்குறாரான்ற கதைக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை.
வேர்ல்டு ரெக்கார்டு, அதாவது அந்த சமாதியை மூடின ஒரே தலைவன் உலகத்துல யாருன்னு கேட்டீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமின்றது யார்தான் ஜெய் அதிமுக ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற சசிகலா வெளியில இருக்கிறாங்க. அதிமுக தோக்கணும்னு ஆசைப்படுறவர் வந்து அதிமுக இருக்கிறார். இதுதான் இந்த பொதுச் செயலாளர் தேர்தலை வந்து எல்லாருமே போட்டி போட வைக்கணும். இவர் மட்டும் பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடாது. கட்சியை வந்து யார் அழிக்கிறது யார் வளர்க்கறது எல்லாருமே பாஜக தான் அதிமுகவை அழிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கருத்தை இப்படியும் யோசிக்கலாம். அதிமுகவை இன்னைக்கு காலி பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா,
ஹலோ வணக்கம் தோழர்ஜி, நான் உங்கள் விஜயகுமார். அதிமுக தமிழகத்துல ஒரு பெரிய கட்சியான்னு கேட்டீங்கன்னா அது அதிமுக மட்டும்தான் பெரிய கட்சி, மத்ததெல்லாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு அதனுடைய சூழ்நிலை இப்படி இருக்கு. அதிமுக இருந்து இன்று பலர் வந்து வெளியில போயிட்டு அதிமுகவை அழிக்கணுமோ ஒழிக்கணுமோ தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக ஒற்றுமையா தொடர்ந்து ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த கட்சியில இருந்து வெளியில அமிச்சாங்க தெரியுங்களா, திருமதி சசிகலா, சசிகலா நடராஜன். அந்த அம்மா மட்டும்தான் அதிமுக வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. அந்த அம்மாவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி ஏன் பயப்படுறாரா இல்ல பதுங்குறாரான்ற கதைக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை. அந்த அம்மா பெங்களூர் சிறைச்சாலையிலிருந்து வெளியில வராங்க. அந்த அம்மா சமாதியில அவங்களுடைய அம்மா, அந்த அம்மா ஜெயலலிதா அம்மான்றது அவங்களுடைய அம்மா அந்த
சமாதியில போய் ஒரு நமஸ்காரம் பண்ணலாம்னு வராங்க. நல்லா பாருங்க, பழைய பேப்பர்லாம் பழைய இதுவெல்லாம் நீங்களே எடுத்து பாருங்க. அப்ப வந்து பணி பராமரிப்புக்காக சமாதியே மூடினார். வேர்ல்டு ரெக்கார்டு, அதாவது அந்த சமாதியை மூடின ஒரே தலைவன் உலகத்துல யாருன்னு கேட்டீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமின்றது யாருமே மறுக்க முடியாது. உலகத்திலே சமாதியை மூடின ஒரே ஆள் அவர் தான் நினைக்கிறேன். அதை வந்து முன்னாடியும் பின்னாடியும் செய்திருக்கலாம். ஆனா அப்ப செய்ததுக்கு கார காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சசிகலா அங்கிருந்து வராங்க, சிறையில இருந்து அங்க வந்து சமாதியில உட்கார்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட போறாங்கன்ற ஒரு காரணம் தான் சொல்லி அந்த கட்சியில உள்ளவங்க தான் இன்னைக்கு பேசுறாங்க. பொதுமக்களை நீங்களே சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு காமெடியான மேட்டரா இல்ல கொடூரமான மேட்டரான்னு பாருங்க. இப்போ வந்து ஒரு இழவு வீடு, இந்த சாவு வீடுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு யாருனாலும் வரலாம் போலாம், அதை வந்து யாருமே தடுக்க மாட்டாங்க. இப்ப திரு மு கருணாநிதி அவர்கள் மறைவுக்கு கூட எல்லா கட்சிக்காரங்களுமே வந்தாங்க. ஸ்டாலின் அங்க நின்றுட்டு நீங்க வர்றது நீங்க வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே ஒரு நட்பு விஷயத்துல ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஒருத்தரை பார்க்க வருவாங்க. ஆனா சமாதியை மூடினார் இவரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் கூட அதை பெருசா எடுத்துக்கல அந்த அம்மா. இன்னை வரலும் அதிமுக நம்ம தான் ஜெயிக்கணும், நம்ம தான் ஜெயிக்க அதிமுக ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற சசிகலா வெளியில இருக்கிறாங்க. அதிமுக தோக்கணும்னு ஆசைப்படுறவர் வந்து அதிமுக இருக்கிறார். இதுதான் இன்ற சூழ்நிலை. இன்னும் ஒரு ஆறு மாசம் மே மாசத்துல அதிமுகவோட நிலை என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். பொதுச் செயலாளர் தேர்தலை வந்து எல்லாருமே போட்டி போட வைக்கணும். இவர் மட்டும் பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடாது. இந்த ஒரு நிலைக்கும் அவர் மாறுவாரா அப்படின்னு பார்ப்போம். ஆனா மாற மாட்டார், அவங்க தான் நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்றாரு. அது என்னமோ அந்த கட்சியை வந்து யார் அழிக்கிறது யார் வளர்க்கறது எல்லாருமே பாஜக தான் அதிமுகவை அழிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கருத்தை இப்படியும் யோசிக்கலாம். அதிமுகவை இன்னைக்கு காலி பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒருவேளை திமுக அந்த ஆட்சி தொடர்ந்து வரணுன்ற ஒரு ஆசையா கூட அவருக்கு இருக்கலாம். உண்மையிலேயே அதிமுக வளரணும், ஒத்துமையா இருக்கணும், அந்த கட்சி ஆட்சியில இருக்கணும்னு ஆசைப்படுறது வந்து திருமதி சசிகலா. இன்னைய வரையிலும் அதிமுக எதிர்த்து எதுவுமே பண்ணவே இல்லை அந்த அம்மா. திரு டி டி வி தினகரன் வந்து குரல் கொடுத்திருக்காரு. திரு ஓ பன்னீர்செல்வம் வந்து ரொம்ப கடுமையா பண்ணியிருக்கிறாரு. அவரு எல்லாருமே அதிமுக எதிர்த்து பேசியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. பட் அந்த அம்மா எதுவுமே பண்ணல, ரொம்ப பொறுமையா பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. திரு எடப்பாடி பழனிசாமியோட நிலை என்னன்னு நீங்களும் நானும் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மே மாசம் ரெண்டாவது வாரத்துல அவருடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். அடுத்து ஒரு நல்ல பதிவுல வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.